பொதுவாகவே குழந்தைங்களுக்கு அப்பா அம்மாவை தாண்டி பாட்டி தாத்தாக்களை ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா பாட்டி தாத்தாவோட அதிக நேரம் வந்து பேர பசங்களோட தான் இருப்பாங்க. கேட்குற எல்லா விஷயத்தையுமே வந்து பேர பசங்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் இங்கே ஒரு பாட்டி தன்னுடைய பேரனுடைய அப்பா அம்மா ரெண்டு பேரும் இறந்த பிறகு அந்த பேரனை தன்னிச்சையாக வளர்த்து கஷ்டப்பட்டு சின்ன சின்ன வேலைகளை பார்த்து அந்த பிள்ளையை படிக்க வச்சு ஒரு கட்டத்தில் பேரன் வந்து ஆளாகி வேலைக்கு போன பின்பு பாட்டியை தன்னுடைய குழந்தை மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தான். ஸோ ஏபத் அப்படிங்கிற அந்த பேரன் பார்த்தீங்கன்னா பாட்டியை அவ்வளோ வந்து குழந்தை மாதிரி பார்த்துட்டு இருக்கக்கூடிய கட்டத்தில் பாட்டிக்கு ஒரு ஆசை, நீ திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்ட்டு. திருமணம் செஞ்சுட்ட பிறகு பாட்டியும் ஏவத்தோட மனைவியும் பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் தங்கி இருக்காங்க. ஒரு கட்டத்தில் திருமணமான சில மாதங்கள்லேயே ஏவத்தோட மனைவி வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. என்னால் இந்த பாட்டி இருக்கிற வீட்டில் இருக்க முடியாது, அவங்களுக்கு ரொம்பவே வயசாகிடுச்சு, ஏதாவது ஒரு ஆசிரமத்தில் விட்டுருங்க, நம்ம வந்து யங் கப்புள், ஸோ அதனால் அவங்க பாட்டி என்னால் பார்த்துக்க முடியாது, நீங்கள் கொண்டு போய் ஆசிரமத்தில் விட்டுருங்க அப்படின்னு சொல்லும்போது ஏவத்துக்கு ரொம்பவே கோபம் வந்துடுச்சு. எப்படி நீ வந்து இப்படி சொல்லலாம், என் பாட்டியை நான் எப்படி ஹோமில் கொண்டு போய் விடுவேன், அதையும் தாண்டி திருமணத்துக்கு முன்னாடியே நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், என் பாட்டியோடைய கடைசி நாள் வரைக்கும் என் கூட தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன், இதுக்காக நீ வந்து என் கூட சண்டை போடுறது வந்து என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லி மனைவியோட அடிக்கடி வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காரு. இந்த வாக்குவாதம் வந்து பாட்டிக்கு தெரியாமலே நடந்துட்டு இருக்கு. இதை கொஞ்ச நாள் அவரால் மறைச்சு வைக்க முடிஞ்சுது. ஆனால் ஏவத்தோட மனைவி சில சமயம் கத்தி சண்டைகள் போட பாட்டியோடைய காதுக்கு இந்த விஷயம் போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாட்டியோட மனசு வந்து ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பிச்சிருக்கு. பாட்டி வந்து சொல்லியிருக்காங்க, நான் ஏதாவது ஹோம்ல போய் தங்கிக்கிறேன்ப்பா, நீ உன் மனைவியோட சந்தோஷமா இரு, அதுதான் எனக்கு வேணும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து உன்னை பார்த்து பார்த்து நான் வளர்த்துருக்கேன், நீ இப்படி வந்து திருமணத்துக்கு அப்புறம் எனக்காக சண்டை போகிறது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்ன ஆனாலும் பரவாயில்ல பாட்டி, உங்களை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வாரத்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே ஹேவத் வந்து இருந்திருக்காரு. ஸோ இந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏவத்தோட மனைவி வந்து ரொம்ப கோவப்பட்டு வீட்டை விட்டுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. அம்மா வீட்டுக்கு போன பின்பு ஏவத்தோட மனைவிக்கு வந்து நிறைய பேர் வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க, ஃபோன் பண்ணியிருக்காங்க, அக்கம் பக்கத்து வீட்டினர் வந்து சொல்லியிருக்காங்க, இது வந்து சாதாரண ஒரு விஷயம், இந்த ஒரு விஷயத்துக்காக நீ எப்படி உன்னுடைய கணவரை விட்டுட்டு வரலாம், உங்களுடைய கணவரை வந்து அந்த பாட்டி வந்து சின்ன வயசுல இருந்து பார்த்து வளர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க, ஸோ அதனால யாராலையுமே அதை வந்து ஏற்றுக்க முடியாது, நீ அவங்கள வந்து ஹோம்ல விடுன்னு சொல்றத, அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு பேரனை வளர்த்து ஆளாக்கி இருக்காங்க, ஸோ பாட்டியை அவன் குழந்தை மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுல என்ன தவறு இருக்கு. ஸோ இந்த விஷயம் வந்து ஒரு தாய்லாந்தில் இருக்கிற பிரபல ஷோவில், ரியாலிட்டி ஷோவில் வந்து இந்த விஷயம் போயிட்டு இருந்திருக்கு. அதாவது இந்த வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு ரியாலிட்டி ஷோ. ஸோ அங்கே வந்து ஹேவத்தையும் ஹேவத் மனைவியும் கூப்பிட்டு பேசும் பொழுது அங்கேயே வந்து ஏவத்துடைய மனைவி வந்து என்ன சொல்றாங்கன்னா, பாட்டியோட இருந்தால் கண்டிப்பாக நான் வ வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அந்த ரியாலிட்டி ஷோவில் எல்லார் மக்களுக்கிட்டையும் ஓட் கொடுத்து ரிவ்யூ வந்து பார்த்துருக்காங்க. அதாவது ஏவத் வந்து ஏவத்தோட மனைவி கூட இருக்கணுமா இல்லை பாட்டி கூட இருக்கணுமா அப்படின்னு ரிவ்யூ ரெடி பண்ணாங்க.
அதில் உண்மையிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னால் நம்பவே மாட்டீங்க, ஜீரோ ஓட்டு வந்து ஏவத் வந்து பாட்டியோட தான் இருக்கணும், தனியாக இருக்கக்கூடாது மனைவியோட அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. ஏவத் வந்து பாட்டியோட கடைசி காலம் வரைக்கும் ஏவத் தான் பாட்டியை பார்த்துக்கணும் அப்படின்னு வந்துச்சு. நூறு சதவீத ஓட்டு வந்து ஏவத்துக்கு வந்திருக்கு. ஸோ இதை பார்த்த உடனே ஏவத்தோட மனைவிக்கு வந்து நோஸ்கட் ஆன மாதிரி இருந்துச்சு. மூஞ்செல்லாம் மாறி போய் என்னடா இது, யாருமே நமக்கு சப்போர்ட் பண்ணலை. அந்த கட்டத்தில் ஏவத் சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் இந்த அளவுக்கு நான் இருக்கேன்னா எல்லாம் செஞ்சு அந்த பாட்டியை நான் வந்து குழந்தை மாதிரி பார்த்துட்டு இருக்கேன். அதே மாதிரி என்னுடைய பாட்டியை பார்த்துக்க வந்து நீ என்னுடைய வாழ்க்கையை துணையாக இருக்க, அப்போ நான் உன்னை எவ்வளோ அன்பாக பார்த்துப்பேன். இதனை புரிஞ்சிக்காம இவ்வளோ வந்து சண்டை போடுறது என் என் மனசுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பாட்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த பேரனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மேலும் இது கொஞ்சம் பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.